அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி திசா பலன்கள் காண்போம். எதிர்வரக்கூடிய 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி, குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த 3 நட்சத்திரங்களில் அடுத்த ஓராண்டு காலம் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. துலாம் ராசியில் செவ்வாய் பகவானுடைய சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதமும், ராகு பகவானுடைய சுவாதி நட்சத்திரம் 4 பாதமும், குரு பகவானுடைய விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதமும் 3 நட்சத்திரங்கள் உள்ளடக்கியது. காலபுருஷனுக்கு 7வது வீடு அசுர குரு சுக்கராச்சாரியாரின் வீடு. கடந்த ஓராண்டு காலமாக நேர் 7ஆம் எட்டிலே கலத்தரஸ்தானத்திலே குரு அமர்ந்து ராகு அமர்ந்து பெரும்பாலும் துலாம் ராசி என்பவர்களுக்கு சில பேருக்கு நன்மை, சில பேருக்கு தீமை அப்படின்னு ரெண்டும் கெட்டா பொழப்பாக போயிட்டுருக்குது. பெரும்பாலும் இந்த குரு பயிற்சியாக வர வர நெருங்க நெருங்க பெரும்பாலானவர்களுக்கு வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான தொந்தரவுகள் இந்த வருடம் அனுபவிக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. குரோதி வருஷம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்தந்த திசைகள் நடந்துச்சுன்னா, இந்தந்த புத்திகள் நடந்துச்சுன்னா நீங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். குருபகவான் அஷ்டமத்திலே மறையும் போது துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் தொந்தரவுகள், எரியிற கொல்லியில் எண்ணெய் எடுத்து ஊற்றின மாதிரி திகு திகு திகுன்னு உங்களுக்கு அதிக மன உளைச்சலை ஏற்படுத்தி விடும். பெரும்பாலும் நீங்கள் அடுத்த ஓராண்டு காலம் பெரும்பணம் சம்பாதிக்கவில்லைனாலும் பரவாயில்ல, மற்றவர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாறாமல் இருக்க வேண்டும். காலபுருஷனுக்கு 9வது வீட்டிற்கும் 12வது வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. துலாம் ராசிக்கு 3க்கும் 6க்கும் உடையவர் குரு. பெரும்பாலும் இந்த ஓராண்டு காலம் நீங்கள் தைரியமாக எந்த ஒரு முடிவையும் துணிஞ்சு எடுக்கக்கூடாது. ஒரு தடவைக்கு பல தடவை குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று எந்த ஒரு முடிவும் எடுக்கணும். புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிதாக ஏதாவது நீங்கள் தொடங்குவதாக இருந்தால் இந்த வருடம் உங்களுடைய சுய ஜாதக திசா புத்திகள் மிக ஸ்ட்ராங்காக இருக்கணும். இல்லைன்னா உங்களை கொண்டு போய் கமுத்தி விட்டு போயிடும். 6ஆம் வீட்டின் கிரகம் 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்வது நோய் அகலும், எதிரிகள் தொல்லை குறையும், கடன் குறையும், வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான தொந்தரவுகள் குறையும். வரவேண்டிய பணம் வரும். கொடுத்த இடத்துல வரவே வராது அப்படின்ற பணம் வரும். கோர்ட்டில் வழக்கு வில்லங்கம் கேஸ் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த குரோதி வருஷம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பல வருடமாக ஒரு கம்பெனியில் வேலை செய்தவர்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகி அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு புடி பணத்தை தராமல் கோர்ட்டு கேஸாக அலைந்து கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த பணம்லாம் எட்டாம் வீட்டில் குருபகவான் வரும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு வரும். அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஜோதிடம் இரண்டு நிலைப்படும். ஒன்று புதன் நிலை, இரண்டு குரு நிலை. இடத்திற்கு தகுந்தாற்போல் பேசுவது, மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவது புதனுடைய நிலை. புதனுடைய அதிபதி கிருஷ்ணன். எண்ணம் போல் வாழ்க்கை, உன் புத்தி எப்படியோ அப்படியே உன்னுடைய வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லிவிட்டார். புத்திமதி சொல்லி அறிவுரை சொல்லி ஒருவர் திருந்துவது கிடையாது. புத்திமதி சொல்லி அறிவுரை சொல்லி யாரும் திருந்துவது கிடையாது. அவரவர் புத்தி போல் அவரவர் எண்ணம் போல் அவர்களுடைய வாழ்க்கை அமையும். இரண்டாவது குருநிலை. இதுதான் நடக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தெளிவாக உண்மையை சொல்வது குருநிலை. உண்மையை சொல்லி சாபம் பெற்றவர் குரு. குரு இருக்குமிடம் பால். கோச்சாரத்தில் 12 கட்டங்களில் எங்கே போனாலும் அவர் ஆட்சியே பெற்றாலும் அவர் இருக்கும் இடம் பால். அறிந்து புரிந்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து கஷ்டப்பட்டு உண்மையை ஒரு மனிதன் கண்டுபிடிக்க நீண்ட காலம் ஆகும். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லப்பட்டுள்ளது. எடுத்தோடனே ஒரு மனிதன் கோடான கோடி பணம் சம்பாதிக்க முடியாது. அதுக்கு நல்ல வேலை வேண்டும், தொழில் வேண்டும். மெல்ல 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 உயர்ந்து அவர் வேண்டி ஒரு தொழில் ஃபேக்ட்ரி ஆரம்பித்து 10 பேர் 100 பேருக்கு வேலை கொடுத்து அப்படியே பெருசாகி பண்ணும்போது தான் ஒரு மனிதன் பல கோடி பணம் சம்பாதிக்க முடியும். சுய ஜாதகத்தில் எல்லோருக்குமே குருபகவான் நன்றாக இருக்க வேண்டும். வக்கரமடைந்து அஸ்தங்கமடைந்து நேசமடைந்து குருபகவான் கெட்டு விட்டார் என்றால் கோச்சாரத்தில் எந்த வீட்டில் எந்த கட்டத்தில் எங்கே சஞ்சாரம் செய்தாலும் நமக்கு குருவால் பெரிய அளவு நன்மைகள் கிடைக்காது. நம்முடைய சுய ஜாதகத்தில் வரக்கூடிய திசாபுத்திகள் வழியாகத்தான் நாம் நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 3 நட்சத்திரங்கள் உள்ளது. செவ்வாய், ராகு, குரு இந்த 3 கிரகங்களுடைய ஜனனகால திசையாகத்தான் துலாம் ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் ஜனனம் எடுத்து பிறப்பார்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த திசை இந்த புத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் கம்முன்னு இருக்கணும். ஏன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய் நீங்கள் வீட்லேயே உட்காந்துருந்தாலும் வழக்கு வில்லங்கத்தில் சட்ட சிக்கலில் கொண்டு போய் மாட்டி விட்டுரும். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரிய திசையோ சூரிய புத்தியோ நடந்துச்சுன்னா, சூரிய திசையோ சூரிய புத்தியோ நடந்துச்சுன்னா பெரும்பாலும் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் சூரிய திசை சூரிய புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போயே ஆகணும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அரசுக்கு புறம்பான செயலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கம்பெனியில் வேலை செய்து ரிட்டையர்மெண்ட் ஆகி வரவேண்டிய பணத்தை பிடிச்சிக்குவாங்க. அதுக்காக நாம் கோர்ட்டில் கேஸு போட்டு நடக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். இளைஞர்களுக்கு சூரிய புத்தி நடக்கும்போது நண்பர்கள் சேர்க்கை சரியில்லைன்னா கொண்டு போய் காவல் நிலையத்தில் நிறுத்தும், கோர்ட்டில் போய் நிறுத்திவிடும். சூரிய புத்தி நடக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் 20 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்குமே சூரிய புத்தி தற்போது உங்களுக்கு ஆரம்பித்தாலும் சரி, அல்லது இன்னும் 2 மாதம் கழித்து ஆரம்பித்தாலும் சரி, இந்த ஓராண்டு காலம் முடிவதற்குள் எந்த திசையாக இருந்தாலும் உங்களுக்கு சூரிய புத்தி வந்துச்சுன்னா உங்களை வந்து காவல் நிலையமோ கோர்ட்டுக்கோ போகக்கூடிய நிலை கண்டிப்பாக வரும். சேர்வார் சேர்க்கை சரியில்லைன்னா கண்டிப்பாக ஜெயில் தண்டனை கூட அனுபவிக்கக்கூடிய நிலை துலாம் ராசி என்பதற்கு ஏற்பட்டுவிடும். ஏன்னா துலா ராசிக்கு பாதகாதிபதி சூரியன். சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் முதல் 4 மாத காலம் குரு பகவான் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்வார். அதனால் வந்து சேர்வார் சேர்க்கை சரியில்லாமல் இருந்துச்சுன்னா கழட்டி விடுவது துலா ராசிக்காரர்களுக்கு நல்லது. முதல் 4 மாத காலம் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வழியில் கிடைக்கக்கூடிய ஆதாயம் உங்களுக்கு வந்து தடைப்பட்டாலும் நிரந்தரமாக உங்களுடைய லைஃப் லாங்க்கு செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் முதல் 4 மாத காலம் குரு பகவான் ஏற்படுத்தியே கொடுப்பார். அரசு வழியில் விபத்துகளால் வர வேண்டிய பணம், கோர்ட்டில் கேஸ் நடக்கக்கூடியவர்களுக்கு அந்த விபத்துகளால் வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வரும். வில்லங்கத்திலிருந்து வர வேண்டிய பணம் கண்டிப்பாக துளாராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய முதல் 4 மாத காலம் சூரிய நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலைக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் இப்போ வந்து உங்களுக்கு சூரிய புத்தி வந்துச்சுன்னா அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. விபரீத ராஜயோகம். 3க்கும் 6க்கும் உடையவர் 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது முதல் 4 மாத காலம் அரசு வழியில் ஆதாயமும் உண்டு. சேர்வார் சேர்க்கை சரியில்லைன்னா அரசு வழியில் தண்டனையும் உண்டு. அரசு கோபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு அரசு வழியில் வேலையும் கிடைக்கும், உயர் பதவி, கூடுதல் சம்பளமும் கிடைக்கும். திடீர் ராஜயோகம் திருப்பங்களையும் துளாராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு குரு 3க்கும் 6க்கும் உடையவர். குரு திசை நடக்கக்கூடியவர்கள், குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி என்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வயிறு சார்ந்த பிரச்சனை, கை காலில் கீழே விழுந்து அடிபடுறது, குழந்தைகளுக்கு குரு திசை நடக்கும்போது நாய்க்கடி பிரச்சனை ஏற்படும். பெரியோர்களுக்கு குரு புத்தி நடக்கும்போது தெருநாய் கடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த குரோதி வருஷம் குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள் நாய்களிடமிருந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களும் குரு திசை நடக்கக்கூடியவர்களுக்கு, குரு புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு எந்த திசை நடந்தாலும் அதில் குரு புத்தி நடந்துச்சுன்னா பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. நீங்கள் நல்லா அழகாக இருக்கிறீங்க, உங்களை வச்சு படம் எடுக்கிறேன், நீங்கள் இப்போ 1 லட்சம் கொடுங்க, ஒரு 2 லட்சம் கொடுங்க, அடுத்த படத்தில் நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னு உங்கள் ஆசையை யாராச்சும் தோன்றுறாங்கன்னா, நீங்கள் ஆசைப்பட்டு பணத்தை கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த பணம் 1 ரூபா திரும்பி வராது. முழுமையாக ராமம் போட்டுட்டு குரு புத்தி நடக்கக்கூடியவர்களை முழுமையாக ஏமாற்றிட்டு போயிடும். ஒரு 20 வயதிற்கு மேற்பட்டவர்கள் உங்களுக்கு குரு புத்தி நடந்துச்சுன்னா மிக மிக கவனமாக இருக்கணும். அடுத்தது புதன் திசை. சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் திசை வரும். பெரும்பாலும் புதன் சுய புத்திக்காரகன். இந்த புதன் திசை வரும்போது தான் விசாக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சுவாதி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, புதன் திசை வரும்போது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அப்பாவிடம் கருத்து வேறுபாடுகள் வரும். ஊரே சொந்த பந்த உறவுகள் இருந்தாலும் எல்லோரிடம் சண்டை கட்டி பகைத்து தனிமையில் ஒரு மூலையில் உட்காந்துருக்கக்கூடிய நிலையை இந்த புதன் திசை ஏற்படுத்திவிடும். நாம் நினைப்பது ஒன்று, அங்கே நடக்கிறது ஒன்றா இருக்கும். எப்படி தான் நேரு வழியில் போனாலும், நேரு வழியில் நாம் போயிட்டு இருந்தாலும் சேருவார் சேர்க்கை சரியில்லாமல் இந்த புதன் திசை வந்து கூட்டிகிட்டு போய் யார்கிட்டயாச்சும் அடி வாங்க வச்சிடும், யார்கிட்டயாச்சும் தலைகுனிவை ஏற்படுத்திடும், அசிங்க அகுமானத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசி என்பவர்களுக்கு புதன் திசை உங்களுக்கு சாதகமில்லாத அமைப்பு. துலாம் ராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் புதன் திசை நடக்கக்கூடியவர்கள், புதன் புத்தி நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நோய் நொடி தொந்தரவுகள் வரும். யாருக்கிட்டையாச்சும் வாக்கு கொடுத்து வாக்கை நிறைவேற்ற முடியாமல் திண்டாடக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். தந்தையிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். முக்கியமாக விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் திசை வரும்போது அப்பா கிட்ட பேசாமலே அப்பா ஒரு பக்கம் மகன் ஒரு பக்கம் இருப்பதையும் காண முடிகிறது. ஏன்னா விரைய பாக்கியாதிபதி தான் புதன். பெரும்பாலும் புதன் திசை வரும்போது, புதன் புத்தி வரும்போது துலாம் ராசி என்பர்கள் வயதானவர்கள், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு 40 வயதிற்கு மேல் புதன் திசை வருதுன்னா உங்களுடைய மகன் மகள் அவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். புதன் திசை வந்து குடும்பத்தில் சில குழப்பங்களை ஏற்படுத்துகிறது. அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடம் மனஸ்தாபங்களை ஏற்படுத்துகிறது. தானே தன்னுடைய வழியில் கம்முன்னு உட்காந்துருக்கக்கூடிய நிலையும் புதன் திசை புதன் புத்தி ஏற்படுத்துகிறது. மிக மிக கவனம். சூரியன் புதன் குரு இந்த மூன்று புத்தி நடக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சேர்வார் சேர்க்கை சரியில்லைன்னா உங்களை கொண்டு போய் தண்டனை பெறக்கூடிய நிலையில் கொண்டு போய் விட்டுரும். எதிலும் முன்னெச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் சூரிய திசை யாருக்கு வருகிறதோ, சூரிய புத்தி யாருக்கு வருகிறதோ ஏதோ ஒரு வழியில் விரயங்களை ஏற்படுத்தி விட்டு போயிடும். துளாராசிக்கு பாதகாதிபதி சூரியன். அந்த சூரிய புத்தி வந்துச்சுன்னா நீங்கள் போய் கோர்ட்டில் போய் கையெழுத்து போடுற நிலை கூட ஏற்படுத்திவிடும். அது கொஞ்சம் உங்களுக்கு சாதகமே இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா தண்டனை பெறக்கூடிய நிலை கூட அஷ்டமத்திலே குருபகவான் அமரும்போது ஏற்படுத்திவிடும். சூரியன் புதன் குரு இந்த மூன்று புத்தி உங்களுக்கு எந்த திசையில் இருந்தாலும் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் வீட்டிலே அஷ்டமத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது அவர் பார்க்கக்கூடிய மூன்று இடங்கள் வலுவாகிறது. விரயத்தை குருபகவான் பார்வை செய்யும்போது வெளியூர் வெளியிடம் வெளிநாடு பணம் துளாராசி என்பதற்கு உண்டு. வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது குடும்பம் சுபிட்சம், பணம் வரும்.
பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல பிரியம், அந்நியவன்யம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 4ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. சில பேர் நல்லா வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். விரயமான சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. சுகஸ்தானமான 4ஆம் வீட்டை குருபகவான் வாரி செய்யும்போது நல்ல வண்டி வாகனங்கள், சுகபோக வாழ்க்கையும் துளாராசி அன்பர்களுக்கு அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். கோச்சாரத்திலே 8ஆம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது வயிறு சார்ந்த பிரச்சனை, வெளியிடங்களில் சாப்பிடும்போது காரமான உணவுகளை சாப்பிட்டு அஜீரண கோளாறு, அல்சர் பிரச்சனை இந்த மாதிரிலாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் தகுதிக்கு மீறி பெருங்கடன் வாங்கிட்டு அவர் கடன்காரனாக தத்தளிக்காதீர்கள். கடன் வாங்கும்போது எதற்கு என்ன ஏதுன்னு அறிந்து புரிந்து கடன் வாங்குங்க. தேவையில்லாமல் தகுதிக்கு மீறி கடன் வாங்கி கடனாளியாக ஆகிவிடாதீர்கள். சில பேர் கடனை கட்டலாம். ஆறுக்குடையவர் 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது கடனை கட்டி மீண்டு வந்து விடலாம். எதிரி பகையாளி தொல்லைகள் குறையும். நீங்கள் யாரையும் எதிர்ப்பாக பகையாக நினைத்து சண்டை போட்டு கொண்டு இருக்காதீர்கள். ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் போய் யார்கிட்டையாச்சும் எதிர்ப்புக்கு சண்டைக்கு நின்னீங்கன்னா கடுமையான பிரச்சனையாக வந்துடும். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசி என்பவர்களுக்கு அஷ்டமத்திலே குரு அமர்ந்து எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நன்மை தீமை இரண்டும் கலந்தே தான் கொடுக்க போகிறார். சூரியன், புதன், குரு 3 புத்தி நடக்கக்கூடியவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மற்ற திசா புத்தி நடக்கக்கூடியவர்கள் சாதகமான பலனை அனுபவிக்கலாம். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பெரும்பாலும் சனி பகவான் வலுவாக இருக்கும்போது துளாராசி என்பவர்களுக்கு சங்கடங்கள் குறையும். 6ஆம் வீட்டிலே ராகு பகவான் இருக்கும்போது அதிர்ஷ்டங்கள் பல. 12வது வீட்டிலே விரயகேது இருக்கும்போது குரு பகவான் பாரி செய்யும்போது வெளிநாடு பணம் எண்ணுவதற்கான வாய்ப்புகள் துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.